மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் மக்களை அச்சுறுத்தும் வகையில் தேர்தலுக்கான எஸ் ஐ ஆர் பணிகளை தொடங்கியது என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாயிரம் பேருக்கு வீட்டு உபயோகப் பொருளை வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்டம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு பகுதியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மற்றும் மாநகர திமுக இளைஞர் அணி சார்பில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் உத்தரவின்படி எஸ் ஐ ஆர் பணிகள் சிறப்பாக நடைபெற்றன. மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் மக்களை அச்சுறுத்தும் வகையில் தேர்தலுக்கான எஸ் ஐ ஆர் பணிகளை தொடங்கியது. எதற்கும் அஞ்சாமல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவுப்படி திமுகவினர் எந்த ஒரு வாக்காளர்களும் விட்டுவிடாமல் சேர்க்கும் பணிகளில் திமுகவினர் சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். மற்ற எந்த கட்சிகளும் ஆர்வம் காட்டாத நிலையில் திமுக சிறப்பாக பணி செய்து மக்கள் மத்தியில் தனித்து நிற்கின்றது. இதேபோல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கான விண்ணப்பங்கள் தரப்பட்டு தற்பொழுது ஆய்வு நிறைவு பெற்றுள்ளது. விரைவில் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர், வட்டச் செயலாளர் ரவீந்திரன் உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதுபோல பார்த்தீங்கன்னா கடந்த நேற்றைய தினம் வரைக்கும் எல்லாரும் எஸ்ஐஆர் உங்களுக்கு இனி ஓட்டு இல்லாமல் போயிருன்ற மாதிரி ஒன்றிய அரசு ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் அப்பா ஓட்டிருக்கணும், இல்லை உங்கள் அம்மா ஓட்டிருக்கணும், இல்லைன்னா உன் ஓட்டிருக்கணும், அப்படின்னா தான் சேர்க்க முடியும்னு சொல்லி நம்முடைய கழக செயல் வீரர்கள் இருபதாம் வார்டில் அத்துணை பேரும் வீடு வீடாக வந்து தனியாக உதவி மையங்கள்லாம் போட்டு எல்லாத்துக்கும் நிரப்பி கொடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்து எல்லா உதவியும் பண்ணாங்க. நம்மளுடைய பகுதியில் அத்தனை அநேகமாக குடியிருக்கும் அத்தனை பேருக்குமே கடந்த எம்பி தொகுதியில் ஓட்டு போட்ட அத்தனை பேருமே நமக்கு வந்து இன்னைக்கு ஓட்டு எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கோம். அதனால நிச்சயமா எல்லார் ஓட்டும் சேர்ந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆனால் ஒரு பதட்டம், கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல். ஆனால் களத்துல நின்று திமுக ஒண்ணுமா, வேற யாராவது வந்தாங்களா? எந்த கட்சிக்காரங்களாவது ஒருத்தர் வரல. ஏடிஎம்கே இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், யாரும் வரல. ஆனால் களத்துல நின்ன செயல் வீரர்கள் தான் இன்னைக்கு அத்தனை பேரும் இந்த வார்டை சார்ந்த மேடையில் இருக்கிறாங்க. இது போல அத்துணை பகுதியிலையும் பணியாற்றியது திமுக தான். மக்களுடைய வாக்குகள் உறுதி செய்யப்படணும், மக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் நம்முடைய கழக தலைவர் தளபதியாருடைய உத்தரவுப்படி நாங்கள் அத்தனை பேரும் பணியாற்றினோம் என்பது இங்கு நான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம்னு இருக்குது, கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு தவ தமிழ் புதல்வன் திட்டம் இருக்குது. ஆகவே நீங்க எல்லாம் கல்லூரி படிக்கும் மாணவிகள் இது வரைக்கும் ஐயோ அது என்னன்னே தெரியாதே, என் பிள்ளை கிடைக்கலன்னு நினைச்சா கூட கல்லூரி மூலம் விண்ணப்பிக்கலாம். இப்ப கூட சேர்த்துக்கிடுவோம். நாங்க சமூக நலத்துறை மூலம் தான் அதை செயல்படுத்தி வருகிறோம். எல்லாத்துக்கும் அவங்க வங்கி கணக்கிலே ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்பட்டுரும். மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரே பேங்க் அக்கௌண்ட்ல வர வச்சிடுறாங்க. அதனால யாரும் இதுல ஏஜென்ட் தேவையில்லை. நான் உனக்கு வாங்கி தரேன்னு அதுல கொஞ்சம் இருபது ரூபா ஐம்பது ரூபா யாரும் அதை எடுக்க முடியாது. நேரடியாக முழு தொகையுமே நம்ம வங்கி கணக்கிலே வர வைக்கப்படுகிறது. அதுபோல விடுபட்டவங்க இருந்தாலும் கடந்த உங்களுடன் ஸ்டாலின் மனு கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஆய்வு பணி முடிவுபட்டிருக்குது. அவர்களுக்கும் விரைவிலே தகுதி உள்ள பெண்களுக்கு வழங்குவேன் என்று முதலமைச்சர் கடந்த வாரம் அறிவித்துள்ளார்கள். அதுவும் நிச்சயம் செய்து தருவார் என்று கூறிக்கொண்டு இவ்வாறு அது நம்முடைய மாநகரத்துல சாலை வசதியா இருக்கட்டும், கான் வசதியா இருக்கட்டும், நல்ல முறையில குடிநீர் வர வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோன்ற மாதிரி நல்ல ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ஐந்தாவது இந்த இது ஐந்தாவது ஆண்டுல இருக்கிறார் முதலமைச்சராக. அத்துணை நிதி ஒதுக்கீடு செய்து நம்முடைய பகுதியிலெல்லாம் அடிப்படை வசதி நடைபெற்று வருகிறது என்பதை கூறிக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.